நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும் நமச்சிவாயவே NAARI விச்சையும் நமச்சிவாயவே நானவின்றேத்துமே நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். சிவபெருமானுடைய சிவ தாண்டவங்களை வந்து நம்ம தொடர் பதிவாக சிந்திச்சுக்கிட்டு வர்றோம். அதில் பிற தாண்டவங்கள் பற்றி பார்த்துக்கிட்டு இருந்ததில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மங்கையோர் கூரனுடைய நடனம். ஆண் பெண் ரெண்டு பேருமே வேறுபாடின்றி ரெண்டு பாலருக்கும் ஒத்த உரிமையும் மேன்மையினையும் வழங்குற வடிவமாக விளங்குறது இந்த உமைப்பங்கன் திருவுருவம் ஆகும். ஆணும் பெண்ணும் ஒருங்குடன் கூடி வாழ்கிறதுனால தான் உயிரினங்கள் தோன்றுகின்றன அப்படிங்கிற அரிய தத்துவத்தை உணர்த்தும் வடிவமாக உமையொரு பாகன் திருவுருவம் அமைஞ்சிருக்கு. ஆண் பெண், ஒளி இருள், தோற்றம் அழிவு என்பதனாகிய படைப்புடைய மொத்த வடிவமாகவே சிவபெருமான் திகழ்றாரு அப்படின்னு அவர் உலகு உய்ய கொண்டருளியிருக்கிற திருக்கோலங்களில் உமையொரு பாகம் கோலமும் ஒன்றாகும். சிவசக்தி எங்கும் எப்போதும் எதிலும் இணைந்தே இயங்குறாங்க அப்படிங்கிறத நாவுக்கரசர் காதன் மடப்பிடியோங்கு களிறு வருவனக் கண்டேன், வரிக்குயில் பேடையோடு ஆடி வைகை வருவனக் கண்டேன், சிறையிலம் பேடையோடு ஆடி சேவல் வருவனக் கண்டேன், பேடை மயிலோடும் கூடி பிணைந்து வருவனக் கண்டேன், கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன் அப்படின்னு திருவையாறில் கைலாயன் காட்சியை பார்த்ததுக்கப்புறம் நாவுக்கரசர் போற்றி பாடுறார். தொன்மை வரலாறு இதோட இது பார்த்தோம்னா, பிருங்கி அப்படிங்கிற ஒரு முனிவர் சிவபெருமானை மட்டும் வணங்குறத விரதமாக பூண்டிருந்தார். இந்த முனிவர் தன்னை வணங்குறது இல்லை அப்படின்னு உமையம்மைக்கு ஒரு சினம் இருந்தது. பிருங்கியுடைய ஆற்றலை குறைச்சா அவர் நம்மளை கும்பிடுவார் அப்படின்னு தெரிஞ்சு சக்தி வடிவமாக இருக்கிறவங்க பிருங்கி முனிவருடைய ஆற்றலை குறைச்சாங்க. பிருங்கி முனிவர் வலு இழந்து நேராக நிற்க முடியாதவராக எலும்பு கூடாக இருந்தார். உடனே சிவபெருமான் பிருங்கி முனிவருக்கு ஒரு கால் அளித்து அவரை நிற்கும்படி செஞ்சிட்டார். பிருங்கியை ஒடுக்கிறதுக்கு தான் மேற்கொண்ட முயற்சிகள் எல்லாம் தோல்வி அடையுது அப்படிங்கிறத தெரிஞ்ச பார்வதி அம்மை வேதனையுற்று சிவபெருமானை நோக்கி கடும் தவம் இருந்தாங்க. தேவியுடைய தவத்துக்கு இறங்கிய எம்பெருமான் அம்மையோட வேண்டுகோளுக்கு ஏற்று தன்னோட உடல்ல பாதிய அம்மைக்கு அளித்து மங்கை பங்கனார் ஆனார்.
இறைவன் ஆணுக்கும் பெண்ணுக்குமான பொது தெய்வமாக இரண்டும் இயைந்த வடிவில் நம் முன்னோர்கள் எல்லாம் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்தே போற்றி வந்திருக்காங்க. சிவபெருமானை அம்மையப்பனாக கருதுறதும் நிறைய நம் பழந்தமிழ் இலக்கியங்கள்லேயே இருக்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். ஐங்குறு நாறில் நீலமேனி வாலிலை பாகத்து ஒருவன் அப்படின்னும், புறநானூரில் பெண்ணுரு ஒருத்திரன் ஆயின்று அவ்வுரு தன்னுள் அடக்கி கரகினும் சுரக்கும் அப்படின்னும், சிலப்பதிகாரத்தில் உமையொரு பாகத்தொருவன் அப்படின்னும் வர்ற வரிகளில் நமக்கு புலன்படுது. சைவ திருமுறை ஆசிரியர்கள், ஆழ்வார்கள், கம்பர், வில்லியார் இவங்க எல்லாருமே உமைப்பங்கனோட வடிவை போற்றி பாடி அருளி இருக்காங்க. ஆகமங்கள் எல்லாமே வந்து உமைப்பங்கன் வடிவத்தை அர்த்தநாரீஸ்வரர் மூர்த்தி அப்படின்னு அழைக்கிறாங்க. அம்சுத் பேதாகமம், சுப்ரபேதாகமம் ஆகிய ஆகமங்கள்லையும் சிற்ப நூல்கள்லையும் உமைப்பங்கனுடைய வடிவம் விரிவாக பேசப்பட்டு இருக்கு. இந்த திருக்கோலம் வலது பக்கம் சிவபெருமானுடைய சிறப்பு கூறுகளையும் இடது பக்கம் உமையம்மையுடைய சிறப்பு கூறுகளையும் கொண்டு இருக்கும். வலது பக்க சிவன் பாகத்தில் சடைமுடியும் பிறைச்சந்திரனும் வலது செவியில் சர்ப்ப குண்டலமும் அல்லது மகர குலையும் அமைஞ்சிருக்கும். வலது பக்கத்தில் நெற்றிக்கண்ணில் பாதியும் ஆண் மார்பும் திருநீரும், வலப்பக்க திருமேனியில் புலித்தோலுடையும் பாம்பும் பூணலும் பொருந்தி இருக்கும். வலக்காலை சிறிது வளைச்சு கொண்டு நிற்கிற நிலையில் காணப்படுவார். இடது பக்கம் உமையன்னையுடைய பெண்மைக்குரிய பொலிவும், இடப்பக்கத்து தலையில் கரண்ட மகுடமும், இடப்பக்கத்து செவியில் வாலிக்கா அப்படிங்கிற பெரிய குண்டலமும், இடப்பக்கத்து நெற்றியில் திலகமும், இடது கண்ணில் மைப்பூச்சும், இடது பக்க கைகளில் வளையல்களும், பெண்மை புரிப்புக்கேற்ற இடது பக்கம் கொங்கையும், இடது பக்க கழுத்தில் மகளிர்க்கேற்ற அணிகலன்களும், இடர்காலில் சிலம்பும் பொருந்து இடப்பக்க திருமேனி கருமை அல்லது கிளிப்பச்சை வண்ணம் கொண்டு அமைஞ்சு இருக்கும். இத்தகைய சிறப்பு பொறிந்த உமைப்பங்கனுடைய கோலத்தில் சிவபெருமான் ஆடிய நடன சிற்பங்கள் நிறையவே இருக்குது. நேபாள நாட்டில் நேபாள சிற்பக்கலை பாணியிலே அமைஞ்ச சுடுமண் சிற்பம் ஒன்று இருக்குது, காணப்படுது. காட்மண்டுல இருக்கிற பதிமூன்றாம் நூற்றாண்டுடைய இந்த சிற்பம் சிவபெருமான் வலது கால் காளையின் மேலேயும் உமையம்மை இடது கால் சிங்கத்தின் மேலேயும் ஊன்றி நடனம் இடுற நிலையில் மிக நேர்த்தியாக வடிவமைக்கப்பட்டு இருக்கு. மற்றொன்று சிற்பத்தில் பதினோராம் நூற்றாண்டு சிற்பத்தில் சண்டேலா பாணி நடம் நம் புரிகிற அர்த்தநாரீஸ்வரருடைய கல் சிற்பம் ஒன்று இருக்குது. நீரஜ் ஜெயின் அப்படிங்கிறவர் சேமித்து வச்சிருக்க தொகுப்பில் அளிக்கப்பட்ட இந்த சிற்பம் இப்போ வந்து தேசிய அருங்காட்சியகத்தில் இருக்குது. புவனேஸ்வரில் பரம பரசுரா மகேஸ்வரர் கோயிலில் இடதுபுற மண்டபத்தில் என்கை உமைப்பங்கன் நடன சிற்பம் இருக்குது.
கிழக்கு கங்கற்கள் பாணியில் அமைஞ்ச இந்த காலம் சிற்பம் வந்து ஏழாம் நூற்றாண்டுடைய சிற்பம் அப்படின்னு சொல்லப்படுது. தமிழ்நாட்டில் அர்த்தநாரீஸ்வரருடைய சிற்பங்கள் இல்லாத கோயிலே இல்லை. பெருமான் உமை அன்னையோடு எல்லாருக்கும் அருள் எல்லா அருள் ஆசையும் புரிந்து அருள் புரிய வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை செய்கிறேன். நம்ம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.